முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ எம்டி உட்காந்துக்கும் போது அதே மேனேஜர் அதே மாலையை போட்டாங்கன்னா அதே மாலை எனக்கு போட்டால் கண்டிப்பாக வித்தியாசம் பார்க்கும்.
ஆ, ஆ.
ஆனால் இப்போ இருக்கிற மனோநிலை என்னன்னா, ரைட் வராங்களா, சரி இந்த மேடையில் இதுதான், இவங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான், நம்மளை அழைச்சவங்களுக்கு இவ்வளவுதான், பார்க்குறவங்களுக்கு தான்ற மனோநிலைக்குள்ள போயிடுறாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
அதனால அதை வந்து போராடி அவங்க கிட்ட போய், யோ அவங்கள ஏன் கூப்பிட்ட, அவங்க ஏன் வந்தாங்க அப்படிலாம் சண்டை போடுறது இல்லை.
ஆ.
இந்த இடத்துக்கு நம்ம வந்து வந்துருக்கூடாதோ அல்லது இந்த இடத்துல இப்படிதானோ அப்படின்ற மாதிரி மனோபக்கத்துல போயிடறாங்களே தவிர அது வெளிக்காட்டுறதெல்லாம் யாரும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏன் கூப்பிட்டேன்னு போராடிலாம் சண்டை போடுறது இல்லை எனக்கு.
ஆனா நீங்க எப்படி தெரியுங்களா? இங்கிட்டும் இருக்கீங்க, இங்கிட்டும் இருக்கீங்க.
ஆமா, சோசியல் மீடியாவும் இருக்கேன், சினிமாலையும் இருக்கேன்.
சோசியல் மீடியா இருக்கீங்க, சினிமால இருக்கீங்க. ஓகே அண்ணா. ஓகே அண்ணா. நீங்க உங்களோட வெற்றி அப்படின்னு நீங்க முதல்ல நினைச்ச இடம் எது?
இன்னும் கூட நான் வெற்றி பெற்றதா நினைக்கிறேன்னா, வெற்றியின் பாதையை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல பதில எதிர்பார்க்கல. பயணம்.
வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னா எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சாதான் வெற்றி. எனக்கான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல. எந்த மாதிரி முழுமையா கிடைக்கல.
முழுமையாக கிடையாது. கிடைத்திருக்கிறதுன்னு சொல்ல முடியாது.
இப்போ எப்படின்னா, முழுமையான அங்கீகாரம்னா நடிகர் எந்த சோனரும் இல்லாம என்னை தனித்துவமா இவர் சினிமா நடிகர், இவர் தான் இருக்கும் அப்படின்னு ஒண்ணு என்னைக்கு நம்ம அடையிறோமோ அதுதான் வெற்றியா நான் நினைக்கிறேன். அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு இன்னும் போனதா நான் நினைக்கிறேன். வெற்றியின் பாதையை நோக்கிய பயணமா போயிட்டு
பயணமா போயிருக்கு.
பிரேக்கா?
ஏதோ ஒரு கேள்வி நினைச்சேன், மறந்து போச்சு.
பிரேக்கா?
ஆ,
மேல அந்த குச்சி விழுந்துருமான்னு பாருங்க.
ஆமாம்,
வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சேதாரம் ஆகுது.
காத்தடிச்சா விழுந்துரும்.
அபூர்வ சகோதரர்கள் மாதிரி வச்சிருக்கீங்க அதுக்கு மேல.
கட்டையா குச்சா காத்தடிச்சா விழுமா விழாதா?
ஓகே ஓகே ஆன் பண்ணு.
ஆனால் லைவ் போயிட்டுருக்கு. ஓகேங்களா?
நான் கட் பண்ணுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் போடக்கூடாது.
இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இல்ல போடுங்க, ஒரு 5 மினிட்ஸ்
கொஞ்சமே போட்டு கட் பண்ண, அவ்வளோதான்.
ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் போடவா?
போடுங்க போடுங்க.
போட்டு எந்த சேனல்ல வருதுன்னு அதில் போட்டுருங்க.
ம், ஓகே. அரியலூர் வைப்ஸில் தானேண்ணா?
வெட்டி பேச்சு
வெட்டி போச்சு, யூஸ் போச்சு. ஓகே,
ஸ்டார்டா. ஓகே, நீங்க உங்களோட வெற்றி பயணம்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களோட இலக்கு என்ன? இதான் என்னோட இலக்கு, இது அடைஞ்சா என்னோட கம்ப்ளீட்
கம்ப்ளீட் யாருமே பண்ண முடியாதுங்க, யாருமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அது எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, அவங்க கம்ப்ளீட் ஒரு நிலைமைக்கு வரவே முடியாது. பட் நீங்க சொல்றது உங்களுடைய இலக்கு என்னன்னு கேட்டீங்க.
ஆ ஆ
இலக்கு வேணா, நான் ஒரு நடிகன், நகைச்சுவை நடிகர், நல்ல நகைச்சுவை நடிகர், சமூகத்துல இவர் வந்து நகைச்சுவையோட கருத்து சொல்றாருன்ற அங்கீகாரம் வேணும்ன்றது தான் என்னுடைய இலக்கா இருக்கு.
ஆ
அதுதான் என்னுடைய இலக்கு.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து வெற்றியின் பாதை. என்னோட வாழ்க்கையில என்னால இதை பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் ஏதாவது இருக்கா?
நிறைய இருக்குங்க. பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்னா நிறைய விஷயம் பண்ண முடியாம தான் இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப அது உங்களுக்கு ஒரு உறுத்தலா இருந்துச்சுன்னா அது என்ன?
மைக் கலெக்ஷன்ஸ் இருக்கா பார்க்கலாமா?
ஒண்ணு உறுத்தல் இல்லை, உங்களுக்கு அது நினைவுல அடிக்கடி வர விஷயம் என்ன?
மைக் கலெக்ஷன்ஸ் காமி கொடு.
மைக் கலெக்ஷன்ஸா பார்க்குறேன்
என்னுடைய நடிகர்ன்ற ஒரு ஆசை
ஆ.
இன்று சமூகத்தில் எனக்கு கிடைக்கிற இந்த அங்கீகாரம், அதாவது பெரிய லெவல்லாம் இந்த அங்கீகாரம் பார்ப்பதற்கு என்னுடன் பிறந்த இரு நபர்கள் இல்லை, என்னுடைய தந்தையார் இல்லை.
ம்.
ஏன்னா என்னுடைய பேச்சை பார்த்து மகிழ்ந்தவங்க வீட்டில் பேசும்போதே.
என்ன பண்ணும்? மைக் கலெக்ஷன்ஸை கவனிங்க.
ஆ.
நான்லாம் ஒரு நடிகனாக வருவேன்னு கூட அவங்க நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க.
ஓ.
அவங்கெல்லாம் இல்லைன்றது தான் நான் மிஸ் பண்ணதா, ரொம்ப மிஸ் பண்ணதா நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ பேர் பாராட்டினாலும் என் குடும்பத்தில் தான் என்னை முதல்ல பார்த்துருப்பாங்க இல்லையா? இது பரவாயில்ல, இவன்லாம் நல்லா பண்ணுறானே அப்படின்னு பக்கத்து வீடு சொல்லும் போது எங்கள் அண்ணன் என் தம்பின்னு சொல்லிட்டு இருந்தவங்க அவங்க பார்க்க முடியல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என் மகன், எங்கள் அப்பா வந்து என்னை அழகு பேசும்போது அழகு பார்ப்பார்.